மோடி அரசு ஒரே இரவில் அதிரடியான அந்தர் பல்டி அடித்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தலையிடணுமா? உச்ச நீதிமன்றம் தலையிட்டா நம்மளுடைய அடாவடி, குறிப்பா அமலாக்கத்துறையை வச்சு நம்ம செய்யக்கூடிய வேலைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு சம்மட்டி அடி விழுந்துரும். அதனால நேரடியா அமலாக்கத்துறைக்கு இருக்கக்கூடிய விதிகளையே நம்ம மாத்திடலாம் அப்படின்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ள வந்தா சீனே வேற மாதிரி ஆயிடும்னு ஒரே இரவில் தன்னுடைய அதிகார வரம்புகள் குறித்து ஒரு பரபரப்பான அறிக்கையை, சர்க்குலரை இடி வெளியிட்டிருக்கிறது. ஒரே இரவில் விதிகள் திருத்தப்பட்டிருக்கிறதா? என்ன நடந்தது? உச்சநீதிமன்றத்துக்கு குறிப்பா இடியினுடைய பல்ல புடுங்கிடக்கூடாது என்பதற்காக ஏன் பயப்படுது மோடி அரசு? இதனுடைய பின்னணி, நீதித்துறைக்கும் மோடி அரசுக்குமான சண்டை என்பது உச்சகட்டத்தை அடைந்திருக்கிறதா? உச்சநீதிமன்றம் எப்படி பார்க்க போகுது அப்படிங்கிறத விரிவாக இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம். Madras Review நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Valavan. மோடி அரசுக்கும் உச்சநீதிமன்றத்துக்குமான மோதல் என்பது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு தொடர்ந்து எட்டிக்கிட்டே இருக்கு. இப்போ ரொம்ப குறிப்பா சமீபத்தில் இடி அமலாக்கத்துறை ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை பார்த்துட்டு அமலாக்கத்துறை ஏன் இந்த அறிக்கை அறிக்கையை அவங்க இன்டர்னல் சர்க்குலராக தான் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன சர்க்குலர் அப்படின்னா, இனிமே வழக்கறிஞர்களுக்கு யாரும் அமலாக்கத்துறையில விசாரிக்க போறேன் அப்படிங்கிற வகையில நோட்டீஸ் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா இடியினுடைய டைரக்டராக இருக்கிறவர்கிட்ட பர்மிஷன் வாங்கி அவங்க ஓகே சொன்னாதான் நீங்க கொடுக்கணும், நீங்களா வழக்கறிஞர்களுக்கு கொடுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு நோட்டீஸ் வந்தது. ரொம்ப சாதாரணமாக தானே இருக்கு, எதுக்கு இந்த பிரச்சனை? அமலாக்கத்துறை வழக்கறிஞர்களுக்கு எதுக்கு நோட்டீஸ் கொடுக்குது? இப்படியான சிக்கல் வர குழப்பம் வந்தது அப்படின்னா, ஒரு ஐந்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக்கு போகலாம். இந்தியா முழுக்க நீங்கள் மேலே உச்சநீதிமன்றத்தில் தொடங்கி இந்தியா முழுக்க இருக்க எல்லா மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் அமலாக்கத்துறையை மிக கடுமையாக கண்டித்தார்கள். அதில் ஒரு பட்சம் ஒரு படி மேலே போய் உச்சநீதிமன்றத்தினுடைய அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு அசோசியேஷன் தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் அவர்கள் இதில் தலையிடணும், தலையிட்டு அமலாக்கத்துறையினுடைய அதிகாரம் என்னங்கிறத வரையறுக்கணும். அதை விட முக்கியம், சுவமோட்டோவாக அவரே தானாக முன்வந்து வழக்கை எடுக்கணும் அமலாக்கத்துறையின் மீது அப்படின்னுட்டு அமலாக்கத்துறை சட்டவிரோதமாக, சட்டத்துக்கு புறம்பாக வழக்கறிஞர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய வகையில் அல்லது சித்திரவதை செய்யக்கூடிய நோக்கத்தோட உள்நோக்கத்தோட செயல்படுகிறது அப்படின்னு கொந்தளிச்சாங்க. இந்த கொந்தளிப்புக்கு என்ன காரணம்னு அப்படிங்கிறதுக்குள்ள இப்ப நம்ம போவோம். இதற்கு முன்பாக கடந்த வாரத்தில் ரெண்டு பேருக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்தது. என்ன, யார் அந்த ரெண்டு பேர்? உச்சநீதிமன்றத்தில் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டாக இருக்கக்கூடிய திரு அரவிந்த் எஸ் தத்தார் அவர்கள், அதே போல உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய திரு பிரதாப் வேணுகோபால் அவர்கள். இவங்க ரெண்டு பேருக்கும் அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுக்குது. என்ன காரணங்கிறத பார்த்துக்குங்க. அமலாக்கத்துறை ஒரு கேஸ் போட்டிருக்கு. ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தில் பணியாற்றியவர் எம்ப்ளாயியா இருந்தவங்களுக்கு நிறுவனத்தினுடைய பங்குகள் ஒரு ஸ்டாக்கை வந்து ஓனர்ஷிப் கொடுத்து ஒரு பாலிசி ப்ரோக்ராமாக மாற்றிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு கொடுத்தது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து பணத்தை வந்து கைமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிக்கல் ஓடுது. அவங்க அதில் முறைகேடாக பணம் ஈட்டி விட்டார், பெருமளவுக்கு விலையை குறைச்சி காட்டி அவங்க அதில் பணம் சம்பாதிச்சுட்டாங்க, இது மணி லாண்ட்ரிங்கிற மாதிரியான ஒரு ஒரு கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இது அது நிரூபிக்கப்படலை, வழக்கு விசாரணை ஒரு பக்கம் அந்த இஎஸ்ஓபி சம்மந்தமாக ஓடுது. இதில் யார் மேலே குற்றம் சாட்டப்பட்டதோ அவங்க வந்து தன்னுடைய வழக்கறிஞர்கிட்ட சில கருத்துக்களை கேட்குறாங்க. இப்போ இதில் சட்ட வாய்ப்புகள் என்ன இருக்குது, இது தொடர்பான விஷயங்கள் அப்படின்னு அந்த இஎஸ்ஓபி சம்பந்தமாக இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வெவ்வேறு விதமான லீகல் ஒப்பீனியன்ஸை நிறுவனம் ஒரு முறை வாங்கியிருக்கு. அந்த ப சம்பந்தப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட அந்த பெண் அதிகாரியாக இருந்தவர் அவங்க ஒரு ஒப்பீனியனை வாங்கியிருக்கிறாங்க. இது ரெண்டுத்தையும் உங்ககிட்ட கருத்து கேட்டதுனால நீங்கள் விசாரணைக்கு வரணும் அப்படின்னு அமலாக்கத்துறை ஒரு நோட்டீஸை கொடுக்குது. இதுதான் வழக்கறிஞர்களை கோபப்படுத்துது. ஒரு வழக்கறிஞர்கிட்ட கிளையண்ட்டு உண்மையை சொல்லுவாங்க. நீங்கள் இது வந்து இந்திய அரசமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஃபார்ட்டி செவனில் உங்களுக்கு சுதந்திரம் அடைகிறோம், அதுக்கு பிறகு கான்ஸ்டியூஷன் எழுதப்பட்டு கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி டிபேட் முடிஞ்சு எடுத்துக்கப்படுறதுங்கிறத தாண்டி இந்த காலகட்டத்தில் மட்டும் வழக்கறிஞர்களுக்கான ப்ரொடெக்ஷன் இல்லை. அதுக்கு முன்பாக பிரிட்டிஷ் இங்கே ஆளுகைக்கு இருந்த காலகட்டத்திலேயே எயிட்டீன் செவன்டி டூவில் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ல இருந்தே நமக்கு வழக்கறிஞர்களுக்கும் அவங்களுடைய அலுவலகத்தை வேலை செய்கிறவங்களுக்கும் பாதுகாப்பு இருக்குது. என்னன்னா ரொம்ப பிளைனான ஒரு விஷயம்தான். ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறவர் தன்னுடைய வழக்கறிஞரை நம்பி சில உண்மையை சொல்றாரு அப்படின்னா, வழக்கறிஞரை நீங்க மிரட்டி உன்கிட்ட தான் அவன் சொன்னான்ல, நேரடியாக சொன்னான்ல, அப்போ உனக்கு உண்மை தெரியும்ல, நீ வந்து சாட்சியா மாறி அவனுக்கு எதிராக நின்று விட்னஸா மாறு இப்படின்னு கட்டாயப்படுத்த முடியாது. அது முறையும் கிடையாது. நீங்க அந்த வழக்கறிஞர்கிட்ட அவனா கன்சென்ட்டோட ஒத்துக்கிறான், வழக்கறிஞர் வெளியில சொன்னாலும் அது அது தப்பு, அது குற்றம். அவரை கட்டாயப்படுத்தி நீங்க சொல்லணும்னு போலீஸோ இல்லை மற்றவர்களோ இல்லை அரசு தரப்போ எதிர்த்தரப்போ கட்டாயப்படுத்துறதும் குற்றம். இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய லீகல் சிஸ்டம். இது உலகம் முழுக்கவே அந்த கான்செப்ட் இருக்கிறது. இந்தியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கு. இந்தியா அப்படிங்கிற அந்த நிலப்பரப்பு இந்த பெயரோடு உருவாவதற்காக முன்பாக, அதுக்கு முன்பாக பிரிட்டிஷ்க்கு எதிராக நடந்து கொண்டிருந்த போராட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் ஒருங்கிணைந்த இந்தியாவில இருந்தே இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ப்ரொடெக்ஷன் இருக்கும்போது நீங்கள் வழக்கறிஞருக்கு சம்மன் கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒன்று, அந்த வழக்கறிஞர்கிட்ட இருந்து நீங்கள் உண்மை மற்ற விஷயங்கள் இல்லை கேட்கறதுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த கேஸில் நீ ஆஜராகாத, நீங்கள் தொடர்ந்து அமலாக்கத்துறை கூப்பிட்டு மணிக்கணக்கில், ஏன்னா இவங்க அரசியல்வாதிகளையே ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்தவர்கள், வயதானவர்கள், அவங்கள பிடிச்சி நாங்கள் இருபத்தோரு மணி நேரம் விசாரிக்கிறோம்னெல்லாம் எந்திரிக்க விடாமல் உட்காரக்கூடிய ஒரு கொடூரமான விசாரணை அமைப்புக்குள்ளே போயிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். உச்சநீதிமன்றம் பல முறை அவங்கள கொட்டியிருக்கு, அவங்க அதை கேட்கல. அதை தாண்டி வழக்கறிஞர்களை இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறேங்கிற வகையில் டார்ச்சர் பண்ணால் அவர் நாளைக்கு எப்படி குற்றம் சாட்டப்பட்டவருக்காக வந்து ஆஜராவார்? அப்போ உளவியல் ரீதியாக அவங்கள தாக்கி காலி பண்ணுறதுக்கான, மிரட்டுவதற்கான ஒரு அச்சுறுத்தலுக்கான வேலையாகவும் இருக்கிறதோ அப்படிங்கிற சிக்கலை எழுப்புனாங்க. இதனால தான் வழக்கறிஞர்கள் இந்தியா முழுக்க கொந்தளித்தார்கள். நீங்கள் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் போராட்டத்துக்கு தெருவுக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணாங்க. கடுமையான கண்டனங்கள். நீதித்துறையை நீங்கள் வந்து நீதித்துறைங்கிறது bench and bar, bar and பெஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. பாருங்கிறது இங்கே இருக்கக்கூடிய பார் அசோசியேஷன் நம்ம சொல்கிறோம் இல்லையா, வழக்கறிஞர்கள். பெஞ்சுங்கிறது நீதிபதிகள். ஸோ இவங்க எல்லாமும் கலந்த அந்த இதுதான். இது போக அங்கே இருக்கக்கூடிய எல்லா பணியாளர் பணியாளர்களையும் உள்ளடக்கியது தான் நீதித்துறை சார்ந்த பணியாளர்கள் ஆப்வியஸாக.
ஸோ இதுக்கு கண்டனித்து தான் கடிதம் எழுதப்படுகிறது. ஏன்னா முதல் முறை அரவிந்த் தத்தாருக்கு போடுறாங்க, மிகப்பெரிய கண்டனம் வருது. அன்றைக்கு தகவல் வெளியில வந்ததும் உடனடியாக இடி அந்த சம்மனை வாபஸ் வாங்குது. ஒரு நாள் கழிச்சு திரும்ப இவங்க ஆழம் பார்க்குறாங்களோங்கிற கேள்வி அங்கே தான் வருது. ஒரு நாள் கழிச்சு ஒரு பிரதாப் வேணுகோபாலுக்கு இதே போல வருகிறது. பிரதாப் வேணுகோபாலுக்கு அன்னைக்கு கண்டம்னேஷன் வந்து நைட் அவுட் நைட்டாக திரும்ப வாபஸ் வாங்குறாங்க. இந்த இரண்டுக்கு பிறகு தான் அந்த பிரதாப் வேணுகோபால் கேஸில் தான் இதை இது வந்து தொடர்ந்து இதே ஹேபிட்ல அமலாக்கத்துறை வேட்டையாடுகிறது, வழக்கறிஞர்களை மிரட்டி பணிய வைக்கிறதுக்கு வேலை பார்க்குது, இதை அனுமதிக்க முடியாதுன்னு supreme court advocate on record அசோசியேஷனுடைய கடிதத்தை பார்க்குறோம். Chief justice justice Bhushan Ramakrishna Gavai, honourable chief justice of India C J I Thiru B R Gavai அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அதன்படி இது தொடர்ந்து வழக்கறிஞர்களை, நீதித்துறையின் ஒரு பகுதியாக இருக்கும் வழக்கறிஞர்கள், அவர்களுக்கு அவங்கள அச்சுறுத்தணுங்கிற நோக்கங்கிறதெல்லாம் அப்புறம், ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் ஆகட்டும், அதை இப்போ இவங்க சட்டத்துக்கு பெயர்லாம் மாற்றி இருக்கிறாங்க. பாரதிய சாட்சிய அந்த மாதிரிலாம் ஏதோ பெயர் மாற்றிருக்கிறாங்கன்னு வைங்களேன், பிஎஸ்ஏன்னு சொல்லிட்டு. அதில் இருக்கக்கூடிய செக்ஷன் வைஸிலும் வழக்கறிஞர் இப்படி கூப்பிடுறதுங்கிறதே சட்டவிரோதம். நூறாண்டுகளை கடந்து வழக்கறிஞர்களுக்கான ப்ரொடெக்ஷன் இருக்குது. இதை தாண்டி செய்கிறாங்கன்னா அமலாக்கத்துறை சட்டவிரோதமாக நீதித்துறையை சேலஞ்ச் பண்ணக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறது. எனவே இதில் நீங்கள் உடனடியாக தலையிட்டு அமலாக்கத்துறையின் மீது வழக்கு தாமாக பதிவு செய்து ப்ரொசீடிங்ஸை கொண்டு போகணும் அப்படிங்கிற கடிதம் போன பிறகுதான் அன்னைக்கு பதட்டத்தோட முத இதாவது நைட்டு வரைக்கும் ஆச்சு வாபஸ் வாங்க. இது காலையில இந்த கடிதம் போச்சுங்கிற தகவல் வந்து அடுத்த ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே மதியத்துக்குள்ளாகவே வாபஸ் வாங்குறோம் அப்படின்னு அமலாக்கத்துறை அந்தர் பெல்ட் அடித்தது. ஆனால் அந்த எழுதப்பட்ட கடிதத்துக்கு நம்ம சிஜே அவர்கள் ரெஸ்பாண்ட் பண்ணலை. மேபி ஃபுல் கோர்ட்டு வரணும் அப்படிங்கிறதாக காத்திருக்கிறாரா என்கிற இது இருக்கு. ஏன்னா அவர் இப்போ லெக்சர்ஸ் கொடுப்பதற்காக உலகம் முழுக்க பல நாடுகளுக்கு போயிட்டு அங்கே பல்வேறு விதமான லெக்சர்ஸை டெலிவர் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல தான் இரவோடு இரவாக அமலாக்கத்துறை விஷயம் பெருசாயிருச்சு, நம்ம மொத்தமாக போய் இடம் தெரியாம ஆழம் தெரியாம காலை விட்டு மாட்டிக்கிட்டோம். அதனால ஏன்னா ஒரே கேஸ்ல திரும்ப திரும்ப நீங்க கொடுத்துருக்கிறீங்க, சிக்கலான பிறகும் போய் உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கே கொடுக்குறீங்கன்னா இது வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு இடத்துல முடிவு பண்ணி மாட்டி விட்டுட்டதா அப்படிங்கிற ஒரு வேளை வந்து அமலாக்கத்துறை ஒரு அவசரமான சுற்றறிக்கையை விட்டுருக்கணும். அந்த சுற்றறிக்கையை பார்ப்போம். Directorate of enforcement, government of India, B block, second floor, அதனுடைய அட்ரஸ் இருக்குது, A P J Abdul Kalam road, New Delhi அப்படின்னுட்டு. லீகல் ஹெச்ஓ அவங்களுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சர்க்குலரை விடுறாங்க. அதுக்கு பிறகு ஒரு நாள் கழிச்சு தான் அது வெளியவே வருது. ஆக்சுவலாக அந்த சம்பவம் பிரதாப் வேணுகோபால் அவர்கள் நடந்த அன்றைக்கு இரவே எவ்வளோ வேக வேகமாக வேலை செஞ்சிருந்தா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லோருக்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய E D officers, maybe entry level ஆஃபீஸர்ஸாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க எல்லாருக்கும் உட்பட போயிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம குறிப்பிட வேண்டியிருக்கு. என்னன்னா நீங்கள் இனிமேல் வழக்கு தொடர்பாக லீகல் பிராக்டிஸ்னஸ், சட்ட ரீதியிலாக இங்கே ப்ராக்டிஸில் இருக்கக்கூடியவர்கள், அட்வொகேட், லாயர்ஸ் யாருக்காச்சும் மணி லாண்டரிங் சம்பந்தமாக கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சம்மன்ஸ் இஷ்யூ பண்ணுறதா எங்களுடைய கவனத்துக்கு வந்திருக்கு. இதன் அடிப்படையில் ஒரு சட்டத்தை நாம் இங்கே சொல்லி உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். என்ன சட்டம்? Section one thirty two of Bharatiya Sakshya Adhiniyam twenty twenty three B S C ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி no advocate shall at any time be permitted unless with his client's expressed consent to disclose any communication made to him in the course and of the purpose of his services such as advocate அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவங்க அந்த கம்ப்ளீட் சட்டத்தையே குறிப்பிடுறாங்க. ஒரு வழக்கறிஞர் அவரிடம் அவருடைய ம- மனுதாரர் அல்லது அவருடைய கிளையண்ட்டாக இருக்காங்க இல்லைங்களா, வழக்கறிஞருடைய யார் வந்திருக்காங்களோ அவர் சொல்லக்கூடிய ஒரு ரகசியத்தை அவரே நீங்கள் வெளியில் சொல்லுங்கள் என்று சொன்னால் மட்டும்தான் அவர் வெளியில் சொல்ல வேண்டுமே தவிர அதை தவிர மீது எந்த நேரத்திலும் அதை வெளியில் சொல்வதற்கு அவர் அனுமதிக்கப்பட முடியாது. சட்ட ரீதியாக சட்டம் அதை அனுமதிக்கவில்லை. உங்களை நம்பி சொன்ன ரகசியத்தை நீங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த அந்த சட்டத்தையே கோட் பண்றாங்க. இதுக்கு பல உதாரணங்கள்லாம் சொல்றாங்க. ஒருவேளை இந்த வழக்கு இல்லாம வேற ஏதோ ஒரு கிரிமினல் விஷயம் பண்ணலாம், நீங்க எனக்கு உதவி பண்ணுங்க ஒரு சீட்டிங்க்கு அப்படின்னு கேட்டா அது இதுக்கு சம்பந்தம் இல்லாதது, வழக்கறிஞர் அதை வெளியில் சொல்லலாம். இவர் வருவதற்கு முன்பாக இந்த வழக்கு தொடர்பாக வேற ஒரு சீட்டிங்கை அவங்க கிளையண்ட்டை பண்ணி அது தெரிஞ்சிருந்ததுன்னா அதை வெளியில சொல்லலாம், அதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. நேரடியாக இவர் இவர் வருவதற்கு முன்பாக வரைக்கும் நடந்த விஷயங்கள் வேறு வழக்குகள் வேறு குற்ற செயல்கள் சார்ந்ததில் அந்த வழக்கறிஞர் சாட்சியாக மாற முடியும். ஆனால் எந்த வழக்கில் அவருக்கு அது குறித்த ரகசியங்களை நம்பிக்கையோடு குற்றம் சாட்டப்பட்டவர் பகிர்கிறாரோ அல்லது அவருடைய மனுதாரர் அவருடைய தரப்பு எந்த தரப்புக்காக அவர் ஆஜராகிறாரோ அவர் பகிர்கிறாரோ அதை வெளியில் சொல்ல முடியாது என்கிற விஷயங்களை போட்டுவிட்டு, எனவே லீகல் பிராக்டிஷனரை நீங்க கம்பல் பண்ணி கூப்பிட முடியாது அப்படியே எழுதுறாங்க. இடியினுடைய டெபுட்டி டைரக்டராக இருக்கக்கூடிய லீகல் டெபுட்டி டைரக்டராக இருக்கக்கூடிய சந்தோஷ்குமார் வர்மா அந்த கடிதத்தில் எழுதுறாரு. மேலே இருக்கக்கூடிய இந்த சட்டத்தை நாம் பார்க்கும் பொழுது இதிலிருந்து தெள்ள தெளிவாக தெரிகிறது, நீங்க கம்பல் பண்ணி கட்டாயப்படுத்தி எந்த விதமான விஷயத்தையும் நீங்க சொல்லி தான் ஆகணும், வாக்குமூலம் கொடுத்து தான் ஆகணும். உங்ககிட்ட ப்ரொஃபஷனல் சர்வீஸாக நீங்க பண்ணதுக்காக நீங்க வழக்கறிஞருங்கிற முறையில் உங்களுக்கு சொன்னதை எங்ககிட்ட சொல்லுங்கன்னு கேட்க முடியாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கு. கிளையண்ட்டே நீங்க போய் ஈடிட்ட சொல்லிடுங்க சார், நம்ம நான் அப்ரூவர் ஆகலான்னு பார்க்குறேன்னு கிளையண்ட்டு ஒத்துக்கிட்டால் ஒழிய அவர் சொல்ல முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதே போல் செக்ஷன் ஒன் தேர்ட்டி டூ இதே பாரதிய சாட்சிய அதிநியத்தில் சில எக்ஸெப்ஷன்ஸ் இருக்குது, அது வேற கேஸு. ஸோ இப்படியெல்லாம் பல சிக்கல்கள் இந்த சட்டத்தில் இருக்கின்ற காரணத்தினால் இனிமேல் அமலாக்கத்துறை அதிகார அதிகாரிகளாக, ஏன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா பிரா ஜோனல் ஆஃபீஸஸ்லேருந்து அது கீழே இருக்கக்கூடிய எல்லா பிரான்ச்சஸ்க்கும் தான் அவங்க அனுப்பியிருக்காங்க. எனவே அமலாக்கத்துறையினுடைய அதிகாரிகளாக இருந்து விசாரணைகளுக்குள் செல்லக்கூடியவர்கள் அந்த வழக்கு சம்பந்தமாக வழக்கில் தொடர்புடைய குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வழக்கறிஞர்களை அழைத்து விசாரிக்க வேண்டும் என்கிற ஒரு நிர்பந்தம், ஒரு தேவை உங்கள் வழக்கில் ஏற்பட்டால் நீங்கள் அவர்களுக்கு சம்மன் அனுப்பாதீர்கள். மாறாக என்ன காரணம், எதற்காக அவர் வர வேண்டும் என்கிற விஷயங்களை விளக்கி நீங்கள் டெப்ட் இடியினுடைய அமலாக்கத்துறையினுடைய டைரக்டராக இருக்கக்கூடிய டைரக்டர் ஆஃபீஸ்க்கு மேலே டெல்லியில தான் இருக்குது. திரு ராகுல் நவீன் அவர்கள் இப்போதைக்கு இருக்காங்க. கடந்த காலத்தில் பிரதமர் மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் மிகவும் நெருக்கமான திரு எஸ் கே மிஸ்ரா அவர்கள் இருந்தாங்க. அவருக்கு திரும்ப திரும்ப ரிட்டையர் ஆன பிறகு ரெண்டு முறை எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. உச்சநீதிமன்றம் வரை அந்த வழக்கு போனது. சட்டவிரோதமாக சட்ட விதிமுறைகளை மா திருத்தி அவரை ரெண்டு வருஷம் எக்ஸ்ட்ரா உட்கார வச்சது செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. அந்த தீர்ப்புக்கு பிறகு அவர் பதவி விலகக்கூடிய சூழல் வந்தது. ஸோ அப்படியான ஒரு இடத்திலிருந்து அவங்களுக்கு நெருக்கமான நம்பிக்கைக்குரிய ஆட்களை போட்ட இடத்துல இப்போ திரு ராகுல் நவீன் அவர்கள் இருக்கிறார்கள். அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடி அவருக்கான டென்யூருங்கிறது இருக்கு. இப்போதைக்கு அவர் ராகுல் நவீன் அவர்கள், நாளைக்கு யார் வந்தாலும் அவர் தான். இடி டைரக்டர் நீங்கள் லெட்டரை போட்டு, முன்னாடியெல்லாம் ரொம்ப ஒரு பழைய தமிழ் கதை ஒன்று சொல்லுவாங்க, நம்ம அதை அவங்க கோட் பண்ணிக்கலாம், அது அப்படி இருக்கிறதுனால. என்னன்னா, ஒரு அரசு பள்ளி, இதுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் நான் அதை சொல்கிறேன். ஒரு அரசு பள்ளி, அந்த அரசு பள்ளியில் விளையாடுற உபகரணங்கள் ஃபுட்பால்லாம் வாங்கி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அது ரூமில் வச்சு பூட்டி இந்த சாவி தொலைஞ்சு போச்சு. சாவி தொலைஞ்சு போச்சுன்னுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, மேலதிகாரிகளுக்கு, ஏன்னா சாவி தொலைஞ்சா பூட்டை உடைக்கணுமா இல்லையான்னு தெரியும், உடைக்கக்கூடாது, மேலதிகாரி கடிதம் எழுதுறாங்க, அந்த மாதிரி சாவி தொலைஞ்சிருச்சு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கடிதம் எழுதுறாங்க. கடிதம் எழுதிட்டு காத்திருக்காங்க காத்திருக்காங்க காத்திருக்காங்க. அடுத்தடுத்த ஆண்டுகளே ஓடி போயிடுச்சு. கடைசியாக ஒரு பிடி மாஸ்டர் வந்துட்டு, ஏங்க இதை திறக்காம இருக்கு, பிள்ளைங்க விளையாடுவாங்க இல்லைன்னா, இல்லைங்க லெட்டர் எழுதிருக்கோம், ஒன்றும் ரிசல்ட்டே வரலன்னா தான் அவர் ஒரே எட்டு எத்து வர அந்த கதவே உடஞ்சிரும் அப்படின்னுட்டு பல வருஷமாக வெயிட் பண்ணாலும் ரெஸ்பான்ஸ் வராமல் போட்ட கடிதம் போட்ட வாக்கிலே இருக்கும். ஏன்னா அது உயர் அதிகாரியை கேட்கணும், சிஇஓ கேட்கணும், டிஇஓ கேட்கணுங்கிற மாதிரிலாம் போகும்னு ஒரு கதை. கிட்டத்தட்ட அது அநேகமாக எழுபதுகளினுடைய எண்பதுகள் அல்லது எழுபதுகள் அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட கதைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இவர் இந்த வழக்கில் மணி லாண்டரிங்கில் சம்பந்தப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அவருடைய வழக்கறிஞர் இது தொடர்பான சில ஆலோசனைகளை கொடுத்திருக்கிறார். வழக்கறிஞர் என்கிற முறையில் அவரை அனுப்பல, அவரை அணுகலாமா அப்படின்னு இடி ஏதாவது லெட்டர் போட்டுச்சுன்னா அது என்ன ஊர், என்ன கேஸ், என்ன பேக்ரவுண்ட், அதெல்லாம் டேரக்டர் ஆஃபீஸில் பார்த்துட்டு ரெஸ்பான்ஸ் வர்றதுக்குள்ளே ஒன்று இப்போ இருக்கக்கூடியவங்க ரிட்டையர் ஆகி போயிடலாம், இல்லை வேறு ஆஃபீஸர்ஸ் புதுசாக வந்து அவங்க திரும்ப விசாரிக்கணுங்கிற மாதிரி ஒரு வகையில் போகும். இதே அமலாக்கத்துறை பாஜக இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஏதாவது ஊழல் கேஸ் வருது அப்படின்னா அதில் விசாரிக்கணும்னா எங்ககிட்ட போதுமான அளவுக்கு எண்ணிக்கை இல்லை, ஆட்கள் பற்றாக்குறையில் இருக்கிறதுன்னு உச்சநீதிமன்றம் கேட்கும் பொழுதே, அது இங்கே சத்தீஸ்கர் நினைக்கிறேன் அந்த பகுதியில், இல்லை அதுக்கு பக்கத்தில் மத்திய பிரதேசா இருக்கும், அங்கே வந்து கனிம வள முறைகேடு, மினரல்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக கொள்ளடிச்சிட்டாங்கன்னு ஒரு கேஸு கம்ப்ளைண்ட் வரும்போது அதை ஏன் நீங்கள் இடி உள்ளே போகலன்னு கோர்ட்டு கேட்குது. ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்காங்க, இருக்கிற கேஸே ஹெவியாக ஒர்க் லோடாக இருக்குது இப்படியே சொன்னாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒர்க் லோடெலாம் டேரக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போச்சுன்னா பல வழக்குகள் தேங்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் அரசியல் ரீதியிலான பழி வாங்குதல்ங்கிறத விட்டுட்டு நியாயமாக சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை செய்வர்களை பிடிக்கிறதையும் செய்ய முடியாமல் போய் நிற்கக்கூடியதாக இது மாறப்போதும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. எதை எப்படியானாலும் சரி, உச்சநீதிமன்றம் முழுமையாக ஃபுல் கோர்ட் விசாரணைக்கு வந்த பிறகுதான் இடிக்கு கடிவாளம் போடக்கூடிய அந்த சூழல் என்பது உருவாகுமா அப்படின்னு நமக்கு தெரிய வர வாய்ப்பு இருக்கிறது. என்னுடைய கூடுதல் அப்டேட்ஸோட நம்ம சந்திக்கலாம். அப்டேட்ஸ் எதுவும் வரும்பொழுது உங்களோட சேர்ந்து பகிர்ந்துக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் மெட்ராஸ் ரிவ்யூவோடு. நன்றி, வணக்கம்.